மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்தி வந்து பிருந்தாவை காதலிக்கிற விஷயத்தை வந்து மாறன் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க காதலுக்கு வந்து உதவுறதுக்காக அதிரடியாக இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்க மாறன் வந்து திட்டம் போட போகிறாரு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பிருந்தாவை தனியாக அழைச்சிட்டு வந்து கார்த்தி வந்து பேசணும் உங்ககிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனியாக அழைச்சிட்டு வராங்க. ஊருக்கு வந்திருக்கப்ப வந்து ஏன் இப்போ வந்து கூப்பிட்றீங்க, ஏற்கனவே வந்து அக்கா வந்து ராத்திரி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து ஃபோன்லேயே வந்து யார்கிட்ட ராத்திரியில் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாங்க. நான் ஏதோ அக்கா வந்து மா மாமாக்காக வந்து ஐடியா கேட்டதுனால வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லி சமாளிச்சுட்டேன் தெரியுமா அன்றைக்கி அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ எல்லோரும் முன்னாடியும் விடு, நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறத ஒன்றும் பெருசாக யாரும் வந்து கண்டுபிடிக்க போகிறது கிடையாது, கேஷுவலாக பேசுகிற மாதிரி தான் நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து உனக்காக நான் வந்து வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப உன் ட்ரெஸ்ஸுக்கு வந்து மேட்சிங்காக இருக்கும் இந்தா போட்டுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ கண்ணாடி வளையல்னா எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆஹா மறைச்சி வைங்க அக்காவும் மாமாவும் வராங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரின்ட்டு டக்குன்னு வந்து வளையலை வந்து மறைச்சி வைக்கிறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து மாறன் பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வீராவை வந்து அழைச்சிட்டு அப்படியே கையை பிடிச்சிட்டு வந்து மாறன் வராங்க. வந்தோடனே அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கார்த்தி, இங்கே பிருந்தா கூட பேசிக்கிட்டு இருக்கையா அப்படின்னு கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து வளையலை வந்து மாறன் முன்னாடியே வந்து பார்த்துட்டாங்க. எங்கே கையில் காட்டு ஏதோ மறைச்சிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னப்ப இந்த கையை இப்படி காட்டுறாங்க. பார்த்தோன்னே வந்து ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப அந்த கையை காட்டு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாற்றி கையில் வளையலை மாற்றி இந்த பக்கம் காட்டுறாங்க. ஏய் ரெண்டு கையும் காட்டு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து வீராவும் பக்கத்தில் இருக்கனால வளையல் வந்து காட்டுறாங்க. ஆமாம் நீ எதுக்கு வளையலை வந்து வச்சுக்கிட்டு இருக்க, உனக்கும் வளையலுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு வந்து மாறன் வந்து வேணுன்ட்டே தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரியே கேட்டோன்னே இந்த பக்கம் கார்த்தி வந்து சொல்கிறாங்க, பிருந்தா என்ன நீ கடையில் வந்து கடைக்காரங்க கொடுத்தாங்க அதனால் நான் வாங்கிட்டு வந்தேன், நீ கேட்ட இல்லை நீ வாங்கினது தான் இந்தா புடி அப்படின்னு வந்து பிருந்தா கிட்ட வந்து வளையலை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் சரி அதெல்லாம் போகட்டும், நீ எதுக்காக வந்து இப்போ வந்து வளையலை வாங்கிட்டு வந்து பிருந்தாக்கு கொடுக்குற அப்படிங்கிறப்ப இந்த ஒரு நிமிஷம்ப்பா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறன்கிட்டேருந்து நைஸாக வந்து நவுந்து போயிடுறாங்க. அந்த சமயத்தில் பிருந்தாவும் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நவுந்து போனான்னா ஓ கதை அப்படி நடக்குதா, சரி அடுத்த கல்யாணத்துக்கு வந்து ரெடி பண்ணிட வேண்டியதுதான், இவங்க காதலை வந்து சேர்த்து வைக்கலாம், சரி கொஞ்ச நாள் போகட்டும் நம்மக்கிட்ட எப்போ சொல்கிறாங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிட்டு என்ன மாறா ஏதோ ஒரு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன விஷயம் அப்படின்னு வந்து வீரா வந்து ஒன்றும் தெரியல, அவங்களால வந்து பெருசாக கண்டுபிடிக்க முடியல. ஆனால் மாறன் வந்து கரெக்டாக பார்த்த உடனே வந்து இங்கே கிஃப்ட் கொடுக்குறதுலேருந்து எல்லா விஷயங்களும் வந்து உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. செம மாசா வீரா வந்து மாறன் கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அம்மா எதுக்காக வந்து நீ இப்போ வந்து ரொம்ப தீவிரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப அது ஒன்றும் இல்லை, இப்போ வரக்கூடிய திருவிழாவில் வந்து புதுசாக வந்து ஒரு காதல் ஜோடி வந்து வரப்போகிறாங்க, அதைத்தான் பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒன்றுமே புரியலையே வீரா வந்து சொன்னோன்னே அதெல்லாம் இப்போ உனக்கு சொன்னால் புரியாது, போக போக புரியும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா தோளில் அப்படியே கை போட்டுக்கிட்டு இந்த பக்கம் நவுந்துட்டு வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க.
கண்மணி வந்து இந்த பக்கம் யோசிக்கிறாங்க, நம்ம இப்போ அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் வந்து இந்த பக்கம் மாறனை வந்து இந்த திருவிழாவில் வந்து அசிங்கப்படுத்தணும், அப்போ தான் வந்து நம்ம நிச்சயமாக வந்து எல்லோரும் முன்னாடியும் அவமானப்பட்டால் அதை பார்த்து நம்ம கொஞ்ச நேரத்துக்கு வந்து சந்தோஷப்படலாம். வீராவும் வந்து தான் புருஷன் வந்து இப்படி வந்து போகிற ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவமானப்படுறாங்கல்ல, அதை பார்த்தாவது அவன் மனசு மாறி வந்து மா மாறனை விட்டு பிரிவாளான்னு பார்ப்போம் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. அதோட முடியுது எபிசோட்.